ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி மிராக்கல் டைம்லாம் பார்க்குறக்கு முன்னாடி இது Navamooligaiyagaத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி உங்களுக்கு தெரியும், 15ஆம் தேதி பொங்கல் அன்னைக்கே நமக்கு வருது. நீங்கள் பெயர்கள் கொடுக்குறக்கான டைமிங்ஸ் வந்து 14ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ இன்னொரு 2 டேஸ் வந்து உங்களுக்கு டைம் இருக்குது. நீங்கள் பெயர்கள் கொடுக்க வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் நம்ம இதிலேயே கொடுத்துருக்கோம், சரிங்களா? இந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது என்ன ஏதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுட்டு கூட நீங்கள் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பழைய வீடியோக்கள் இருக்குது, பல பேரோட அனுபவங்கள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா? இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு ரொம்ப சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து சொல்ல போகிறாங்க இன்றைக்கி. அதாவது என்னென்னா, இது ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப எளிமையாக, அதிகபட்சம் ஒரு 2 நிமிஷம் இருந்தாலே போதும் டைமிங் நமக்கு. இந்த 2 நிமிஷம் நம்மளோட வாழ்க்கையை மாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி இன்ஃபர்மேஷனாக நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னோட எங்கள் வீட்டுக்காருக்கு Navamooligaiyagaத்துக்கு நாலாவது தடவை பணம் கட்டுறேன் சிஸ்டர். நாலாவது தடவையா அஞ்சாவது தடவையா கட்டுறேன் சிஸ்டர். அவர் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. கையில் வந்து பணம் கிடைக்குது, ஆனால் தங்க மாட்டேங்குது சிஸ்டர். அதுக்காக Navamooligaiyagaத்துக்கு இந்த தடவை கொடுத்துருக்கேங்க சிஸ்டர், பார்த்துக்குங்க. Thank you sister.
நன்றி சகோதரி. ஆக்சுவலி இவங்க வந்து எதுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா, அவங்க கணவர் வந்து வேலைக்கே போகாமல் இருந்தாங்க. இப்போ வந்து வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த அமௌண்ட் வந்து கையில் நிற்க மாட்டேங்குது, அதுக்காக வேண்டி ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ பல நன்மைகள் அந்த சகோதரியோட வாழ்க்கையில் நடக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கலாம். வராகிக்கு நன்றி கடன் பட்டவங்களா இருங்க, அது போதும். இன்றைக்கி நம்மளோட சகோதரி ஒருத்தவங்க வீட்டில் உண்மையாகவே பார்க்கும்போது அதிர்ச்சியாக இருக்கும், ஆச்சரியமாகவும் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வீட்டு பூஜை அறையில் சாம்பிராணி புகை காட்டும் போது அதில் VarahiAmman எப்படி காமிச்சு கொடுத்துருக்காங்க அவங்களோட உருவத்தை அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இப்போது இங்கே பாருங்கள், இது வந்து அவங்க வீட்டு பூஜை அறையில் சாம்பிராணி புகை காமிச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியும் அந்த புகையெல்லாம் எப்படி அப்ளை ஆயிருக்கு அந்த இடத்துல அப்படின்னு. இவங்க வந்து அதை அப்படியே சர்க்கிள் பண்ணியிருக்காங்க அந்த இடத்த. இதில் எங்கே VarahiAmman இருக்காங்கன்னா, அந்த வராகி அம்மனோட ஃபோட்டோ இருக்குது பாருங்கள். அம்மாவோட கால் வந்து தெரியுது. அந்த கால் இருக்க இடத்துல அது சைடில், காலுக்கும் சைடில் தான் வந்து ஊதுபத்தி கிட்ட அம்மாவோட முகம் வந்து தெரிஞ்சிருக்கு. 2 கண்ணு, அந்த மூக்கோட அப்படியே எக்ஸாக்டாக அவங்க உருவத்தை கொண்டாந்து காமிச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த உருவத்தை நீங்கள் பாருங்கள். பார்க்கும்போதே நீங்கள் சொல்லவே வேண்டியதில்லை, உங்களுக்கு நல்லாவே தெரியும் அம்மாவோட முகம் இதுதான் அப்படிங்கிறது. அப்படியே அச்சு அசலாக அவங்க முகத்தை வந்து காமிச்சு கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு இருக்க உங்கள் கண்களுக்கும் இந்த வராகியனோட முகம் வந்து தெரிஞ்சது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோவில் போடுற ஒரு ஒரு சித்தர்கள் குறிப்பாகட்டும் பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், சரிங்களா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி செய்ய போகிற அந்த விஷயங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியது. யார் வேணாலும் என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இதில் எந்த ஒரு கண்டிஷனுமே கிடையாது. இவங்க தான் செய்யணும், அவங்க தான் செய்யணும், குளிச்சுட்டு செய்யணும், நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் ஆகக்கூடாது, இந்த மாதிரிலாம் எந்த ஒரு ரூலுமே இந்த விஷயத்தில் இல்லை. எல்லாருமே வந்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான் இது.
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு நோட்டு ஒரு பேனா இதுதான் நமக்கு தேவைப்படும். ஒரு சின்ன ஒரு நோட்டு பேனா எடுத்துக்கோங்க. ஒன்றா காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை பண்ணணும். இந்த ரெண்டு டைமிங் தான் நமக்கு இருக்குது. டைமிங்கிறது நீங்கள் தூங்கி எந்திரிக்கிற டைமிங் அல்லது நீங்கள் தூங்குற டைமிங், இதுதான் நமக்கு கணக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு அமைதியான இடத்துல கிழக்கு பார்த்து உட்காந்துக்கோங்க. உங்கள் வீட்டுக்குள்ளேயாவே இருந்தாலுமே கிழக்கு பார்த்து உட்காந்து இந்த விஷயத்தை வந்து நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால சொல்கிறேன், அதிகபட்சம் ஒரு 2 நிமிஷம் நீங்கள் இதை செஞ்சாலும் கூட அதற்குண்டான பலன்கிறது உங்களுக்கு மேக்னெட் மாதிரி நீங்கள் எதற்காக வேண்டி அந்த நினச்ச அந்த விஷயத்த செய்கிறீங்களோ அதை இழுத்து கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குற சக்தி வந்துட்டு இந்த விஷயத்துக்கு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ நீங்கள் இது செய்ய போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க. ஒரு விஷயத்துக்கு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ஒரு விஷயம் நடந்து முடிஞ்ச பின்னாடி நீங்கள் இன்னொரு விஷயத்துக்கு செய்யலாம். ஃபஸ்ட் டைம்ங்கிறது ஒரு விஷயந்தான் செய்யணும். சரிங்களா? நீங்கள் எழுதுகிற நோட்டு, பேனா, கலர்லாம் வந்து ஒன்றுமே முக்கியம் கிடையாதுங்க. எந்த நோட்டாக இருந்தாலும் ரூல்டு அன்ரூல்டு பேப்பர் எதுவாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். எப்படி செய்யணும்னா உங்களுக்கு என்ன விஷயம் வேணுங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க உங்கள் மனசில். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, எனக்கு நாளைக்குள்ளே இல்லை ஒரு மாதத்துக்குள்ளே எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா பணம் கிடச்சதுன்னா என் ப்ராப்ளம் எல்லாமே நான் ஷார்ட் அவுட் பண்ணிடுவேன். இல்லை எனக்கு கிடைக்க வேண்டிய இந்த வேலை கிடச்சுன்னா கூட நான் நெக்ஸ்ட் லெவல் போயிடுவேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து உங்கள் மனசில் வந்து இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இப்படி என்ன உங்களுக்கு தேவையோ அந்த விஷயத்தை வந்துட்டு அது நடந்துட்டதாக நீங்கள் நினைக்கணும். ஆக்சுவலி நேற்று போட்ட அந்த ஏஞ்சல் அந்த வீடியோவில் கூட நான் உங்களுக்கு இதை பற்றி சொல்லியிருப்பேன். எப்போவுமே இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு அது கிடைக்கணும்னு நினச்சதை விட கிடைச்சிருச்சு அப்படின்னு நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணும்போது தான் அது இன்னுமே வந்து அதிகமாக ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? நோட்டு வந்துட்டு நீங்கள் ஒயிட் பேப்பராக இருந்தாலும் பரவாயில்ல, கோடு பேப்பராகவும் இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு நோட்டோ அல்லது பேப்பரோ ஏதோ ஒன்று, பென்னும் எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்லை, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இது வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இது நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு எப்பவுமே லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடில் நான் நேற்று கூட வீடியோவில் சொல்லியிருந்தேன். லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் நீங்கள் பயன்படுத்தும் போது பாசிட்டிவ் மைண்டோட நடக்க போகிற அந்த விஷயத்தை நடந்துருச்சு அப்படின்னு நினச்சி நீங்கள் கற்பனை பண்ணி அந்த விஷயத்தை வந்து எழுதணும். அதுதான் இதோட மெயினான ஒரு ட்ரிக்கு. வேறு இதில் ஒன்றுமே கிடையாது. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, கிரேட் விக்ட்ரி, இது வந்து ஒரு ஸ்விட்ச் வேர்டு. இந்த ஸ்விட்ச் வேர்டை பயன்படுத்தி நீங்கள் எந்த விஷயத்தை அடையணுமோ அதை வந்து அடைய முடியும். கொஞ்சம் நீங்கள் இது 2-3 நாள் எழுதும் போது உங்களுக்கு அதற்குண்டான ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் பயங்கரமான பெரிய ப்ராப்ளம், ரொம்ப நாள் ப்ராசஸ், இதெல்லாம் எனக்கு நடக்கவே இல்லைன்னு நினைக்கிறவங்க கூட கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுத்து இதை ரெகுலராக நீங்கள் செய்ய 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 இதோட மாற்றம்ங்கிறது உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். சரிங்களா? இது வந்துட்டு நம்மளோட சகோதரி ஒருத்தவங்க வந்து அனுபவபூர்வமாக வந்து செஞ்சு பார்த்துருக்காங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசமாக இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. எதுக்காகனா அவங்களோட ஒரு ப்ராப்பர்ட்டி இஷ்யூவில் கிட்டத்தட்ட 16 வருஷம் ப்ராப்பர்ட்டி இஷ்யூ. அந்த 16 வருஷம் ப்ராப்பர்ட்டி இஷ்யூவில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நடக்காது, ரொம்ப அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி மைண்ட் ரொம்ப விட்டுட்டாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனை வந்துட்டு இந்த சுவிட்ச் வேர்டை வந்து அவங்க பயன்படுத்திருக்காங்க. கடவுள்கிட்ட நல்லபடியாக வேண்டிட்டு டெய்லியும் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு பேப்பரும் நோட்டும் எடுத்து வச்சு இவங்க இதை எழுத ஆரம்பிச்சிருக்காங்க.
ஒரே மாசத்துல அவங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்மளோட சகோதரி ஒருத்தங்க தான் இந்த விஷயத்தை வந்து நமக்கு ஷேர் பண்ணாங்க. சிஸ்டர், நம்மளோட சிஸ்டர்ஸுக்கும் சொல்லுங்க, ஏன்னா ரொம்ப பெரிய ஒரு விஷயம் இது. இது பார்க்குறக்கு வந்து சாதாரண ஒரு வார்த்தை மாதிரி தான் தெரியுது. ஆனால் இதை தொடர்ந்து செய்யும் போது ஒரு ஒரு விஷயமா நடக்கிறத கண்டிப்பாக நம்ம கண்ணால் நம்பவே முடியல, பரவாயில்லையே நடந்துருச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுற மாதிரி தான் இந்த விஷயம் இருக்குது. அதனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்மளோட சிஸ்டர் ஒருத்தங்க தான் இதை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கிரேட் விக்ட்ரி இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் உடனே பயன்படுத்துங்க. இன்றைக்கே பயன்படுத்தலாம். இன்றைக்கி ராத்திரி நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி என்ன விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த பேப்பரில் எழுதி கீழே கிரேட் விக்ட்ரி அப்படிங்கிற அந்த வார்த்தையும் எழுதுங்க. எத்தனை முறை வேணாலும் நீங்கள் எழுதலாம். 11 முறை எழுதலாம், 7 முறை எழுதலாம், 21 முறை எழுதலாம், எவ்வளோ முறை வேணால் எழுதலாம். எழுதி முடிச்சுட்டு உங்கள் மனசுக்குள்ளேயே கிரேட் விக்ட்ரி, கிரேட் விக்ட்ரி அப்படின்னு நீங்கள் எந்த விஷயத்துக்காக வேண்டி எழுதுனீங்களோ அதை இமேஜின் பண்ணிகிட்டே அந்த விஷயம் நடந்துச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அதை அப்படியே நீங்கள் தூங்கும் போது கூட அதை அப்படியே கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு புது வீடு நான் நினச்ச மாதிரியே கட்டிட்டேன் அப்படிங்கிற அந்த சந்தோஷத்தோடு நீங்கள் தூங்கும் போது எவ்வளோ ஒரு திருப்தி கிடைக்கும் உங்களுக்கு. அப்படி நீங்கள் நினைக்கிற விஷயத்த நடந்துருச்சுன்னு ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கும் போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் நினைக்கிற விஷயத்த அந்த கோல் வந்து நீங்கள் அடைய முடியும். ஸோ எப்போவுமே கற்பனைகளை வந்து வளர்த்துக்கோங்க, நல்ல கனவுகளை வந்து வளர்த்துக்கோங்க. அது பாசிட்டிவான விஷயத்துக்கு நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். சரிங்களா? லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு இதுதான் மெயினான ஒரு மெத்தட். அதனால் மனசுக்குள்ளே இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லிகிட்டே இருங்க. இதை நீங்கள் டெய்லியும் செய்யும் போது, காலையில் அல்லது ராத்திரி ஏதோ ஒரு நேரத்தில் நீங்கள் செய்யும் போது மிகப்பெரிய ஒரு மாற்றங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிரும். நினைக்கிற விஷயம் நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான ஃபீட்பேக்கும் உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? ரொம்ப சிம்பிள் அண்ட் வெரி எஃபெக்டிவ். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? வந்து நாளுங்கிழமையெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. எந்த நாளாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன்றா காலையில் இல்லை ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி, இதுதான் டைமிங்கே. எந்த நாளில் வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். சரிங்களா? ரொம்ப ஈஸி மெத்தட். ரொம்ப ஈஸியாக 2 நிமிஷத்தில் வந்து நம்ம நினைக்கிற விஷயத்தை வந்து அடைய முடியும். அந்த ஒரு ஃபார்முலா தான் இது. 2 நிமிஷம் நீங்கள் உட்காந்து இதை செஞ்சாலும் கூட போதுமானது. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.